ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வேஸ்ட்டாக நம்ம வந்து செலவுகளை பண்ணுறோம். அதாவது என்ன செலவு பண்ணுறோம்னா, நேரத்தோடைய செலவு நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? இது என்னென்ன செலவுகள் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். ஓகேங்களா? பெண்களாகிய நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது சில நேரங்களில் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எந்த மாதிரி நேரங்களை நம்ம கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க நான் சொல்ல போகிறோம். இந்த வீடியோவில் வந்து ஒரு 10 டிப்ஸ் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம செலவழிக்கக்கூடிய நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொய்யான உறவுகள். ஓகேங்களா? ஒரு நம்மளுக்கிட்ட வந்து நல்லபடியாகவும் மற்றவங்கள்ட்ட போய் நம்மளை பற்றி அடுத்தவங்கள்ட்ட வந்து ஒரு தப்பான முறையில் பேசக்கூடிய ஒரு பொய்யான உறவுகள் தான். ஓகேங்களா? இவங்க நல்லவங்க அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அவங்கள்ட்ட நல்லா பேச பிடிக்க நம்ம வீட்டு விசேஷங்கள் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிவிட்டு நம்மளுடைய time வந்து வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து வேறு மாதிரி எடுத்துக்கிட்டு அடுத்தவங்கள்ட்ட வந்து நம்மளை பற்றி தப்பாக பேசக்கூடிய உறவு முறைகள். ஓகேங்களா? ஸோ அந்தமாரி இருக்கவங்கள வந்து நம்ம தவிர்த்துட்டு அவங்ககிட்ட பேச்சை குறைச்சிட்டாவே நம்மளுக்கு வந்து time வந்து கொஞ்சம் சேவிங் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் வேலைகள். கிச்சனில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ணணும், நேற்று வச்சு சாம்பார் இருக்குது, இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னு மைண்டை வந்து யோசித்து யோசிச்சு நம்ம வந்து time வந்து கொஞ்சம் ஒதுக்கிடுவோம். ஓகேங்களா? இவ்வளோ தூரம் யோசித்து கடைசியில் ஒரு ரசமோ இல்லை தக்காளி தொக்கோ இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம முடிச்சுட்டு போயிடுவோம். ஸோ நம்ம சிம்பிளாக செய்கிறதுக்கு ஏன் யோசிக்கணும், மைண்டை போட்டு அவ்வளோ குழப்பிக்கணும், நம்ம வந்து இதுதான் செய்ய போகிறோம் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு டக்குன்னு செய்யலை. ஓகேங்களா? அந்த யோசிக்கக்கூடிய நேரமும் நமக்கு வந்து மிஞ்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து time, அதாவது சோம்பேறித்தனம், ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து செய்யணும். இப்போ வந்து வீட்டில் வந்து பாத்திரம் கழுவுறதா இருக்கட்டும், இல்லை வந்து துணி துவைக்கிறதா இருக்கட்டும், ஓகே இது இருக்கட்டும் நம்ம அப்புறமா துவைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து இந்த சோம்பேறித்தனத்தாலேயே விட்டுட்டு அடுத்த வேலையை நம்ம என்ன செய்யலாம், கொஞ்ச நேரம் படுத்துருக்கலாம், தூங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு வந்து வந்துடும். ஓகேங்களா? அந்தந்த வேலையை வந்து டக்கு டக்கு நம்ம செஞ்சோன்னா நமக்கு time வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு சோம்பேறித்தனம் வராமல் இருக்கணும்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு கேட்குறதோ இந்த மாதிரி பாட்டு கேட்குறது கேட்டுட்டு, அப்படி இல்லையா நம்ம பாடுவோன்னா நம்ம பாடிக்கிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து வேலைகளை செய்யலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம குழந்தைங்களை நினச்சி நினச்சி மைண்ட் செட் ஃபுல்லாக அங்கே போய்டும். ஏன்னா நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க வேறு எதை பற்றியும் நம்மளுக்கு யோசிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே நம்மளுக்கு தோணாமல் போய்டும். ஸோ நம்ம குழந்தைங்க ஃப்யூச்சரில் எப்படி இருப்பாங்க, அவங்க என்னவாவாங்க, அவங்க லைஃப் எப்படி அமையும் அப்படின்ட்டு நம்ம யோசித்து யோசித்து மைண்ட் ஃபுல்லாக குழந்தைகள் மேலே மட்டும்தான் போக மிஞ்சி மற்ற வேலைகளை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஓகேங்களா?
ஸோ நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சோம், ஓகேங்களா? நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிச்சிங்க. யோசிச்சு இப்போ நம்ம பெருசாக வளர்ந்து இந்த நிலைமைக்கு இருக்கு இல்லையா அப்படின்னு நீங்கள் நினச்சாவே அதில் வந்து நம்ம time வந்து சேவ் ஆகும், ஓகேங்களா? குழந்தைங்க தானே, தானாக வளர்ந்து அவங்க பெருசானதுக்கப்புறம் அவங்க என்ன ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்குள்ளேயே தோண ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஸோ குழந்தை போகிற போக்குலேயே விட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் நல்ல ஒரு ஃப்யூச்சரில் வந்து நல்லா அமைவாங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா பெண்களும் செய்யக்கூடிய ஒன்று தான். நம்ம வந்து டிவி பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை செல்ஃபோன் பார்க்குறதா இருக்கட்டும், இந்தமாரி விஷயங்களை நம்ம செஞ்சிட்ருப்போம். ஸோ நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறனால நம்ம டிவி, செல்ஃபோன் இதை பார்த்துட்டு தான் இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிலே முழுங்கிடுவாங்க. டிவி பார்க்குறதா இருக்கட்டும், ஒரு சீரியல் பார்க்குறதா இருக்கட்டும், ஒரு படம் பார்க்குறதா இருக்கட்டும், ஒரு பாட்டு கேட்குறதா இருக்கட்டும், மொபைலில் வந்து யூடியூப்லாம் பார்த்து அதுலேயே மைண்ட் செட் ஃபுல்லாகவே அதிலே போயிடும். நம்ம time வந்து நிறையவே சேவ் ஆகும், நம்ம time வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ அந்தமாரி உள்ளவங்க வந்து பார்க்கலாம், ஆனால் கொஞ்சமாக பாருங்கள், அதிக நேரம் அதுலேயே இருக்கவே கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு துணி கடைக்கெலாம் போகிறோம். துணி கடைக்கெலாம் போனால் நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா காலையில் போயிட்டு நைட்டு வரைக்குமே துணியை பரட்டி பரட்டி போட்டு அவங்க என்ன எடுக்கணுமே அப்படின்னு எண்ணமே இல்லாமல் ஒவ்வொன்றா பார்த்துட்டே இருப்பாங்க. அதில் நிறைய time வேஸ்ட்டே ஆகுது. நம்ம வந்து இந்த time இந்த சேலைலாம் சேரீ மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம், சுடிதார் சுடிதார் தான் எடுக்க போகிறோம், இந்த ரேட்டில் தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னு மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனீங்கன்னாவே கரெக்டாக அந்த நேரமும் நமக்கு சேவ் ஆகும், time வந்து நமக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும், ஓகேங்களா? இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா சில பேர்லாம் பார்த்திங்கன்னா 1 வீக் முன்னாடி வந்து நம்ம சேரீ வந்து நல்லா நீட்டாக கட்டணும், நீட்டாக அயன் பண்ணி வச்சுக்கணுன்ட்டு அயன் பண்ணி வைப்பாங்க. அந்த டைம் ஃபங்க்ஷன் போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து சுடிதார் போட்டுக்கலாம் அப்படின்னு அந்த அயன் பண்ணி வச்ச சேரீயை விட்டுட்டு அந்த சுடிதாரை வந்து போட்டுக்கக்கூடிய ஆளுங்களும் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம இதுதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு தடவை முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் மட்டும் முடிவாக இருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம டைமும் நல்லா சேவ் ஆகும், ஓகேங்களா? இதை விட்டுட்டு வெவ்வேறாக மாற்றினா நிறைய time வேஸ்ட்டு தான் ஆகும் என்னை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து சந்தோஷமாக பண்ணணும். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணி பாருங்கள், time வந்து நம்மளுக்கு அதிகமாகவே சேவ் ஆகும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.